Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ எப்போதுமே மரியாதை தானாக தேடி வர்றது வந்து பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்க போறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது. ஸோ நாளைக்கு வந்து ஒரு பதவியேற்க போறாரு. இந்த விழாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னாக்கா அழைப்பு கொடுத்துருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. ஸோ இது எல்லா மீடியாக்களும் இது கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. இது ஏற்கனவே நம்ம சேனல்லே சொன்னதுதான். ஆனால் இப்போ வந்து பிரைம் மீடியாஸில் எல்லாமே இது வந்து ஒரு ஹெட்லைன்ஸ் நியூஸாக போட்டுனுக்காகிறது தான் இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் வந்து ஒரு செலிபிரிட்டி தான், அரசியல் அவர் இல்லை. அவர் அதுலேருந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அரசியல் இல்லாத ஒருத்தர் ஒரு செலிபிரிட்டி, அவருக்கு வந்து ஜஸ்ட் வந்து ஒரு விஐபி பாஸ் கொடுத்து அவர் வந்து மோடி அவர்களுடைய அந்த பிரதமருடைய அந்த விழாவில் பற்றிலாம் கலந்துக்க சொல்லி ஒரு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதை ஃப்ளாஷ் நியூஸ்லையும் பிரேக்கிங் நியூஸாகவும் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் போடுறாங்கன்னா அவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அடுத்தது இது இல்லாமல் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர் சிஎம்மா வந்து பதவி ஏற்றுக்க போறாரு. அவர் வந்து 12ஆம் தேதி அன்னைக்கு பதவி ஏற்றுக்க போறாரு. அவருடைய அந்த நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணோம். ஸோ அதற்கான அந்த இன்வைட்டும் பார்த்தீங்கன்னாக்கா டேரக்டாகவே ஃபோன் மூலியமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பேசிட்டாரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆந்திரால ரஜினி சாருடைய பங்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கு அந்த அரசியல் மாற்றத்துல அப்படின்றது லாஸ்ட் 2 நாளாக நம்மளோட சேனல் நம்ம பேசிட்டோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமாக பேசிட்டாங்க. ஆந்திரா மீடியாவும் பேசியிருக்கு, தமிழக மீடியாவும் பேசியிருக்கு. உங்களுக்கு வேணுனாக்கா நம்மளோட ட்விட்டர் பக்கத்தில் போங்க, சினிமா பஸ்ஸோட ட்விட்டர் பக்கத்தில் போங்க. அதில் நம்ம அதை 2 நாளைக்கு முன்னாடி அதை ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் நியூஸ் சேனல் அரை மணி நேரமாக உட்காந்து ரஜினி சாரை பற்றி மட்டுமே பேசியிருக்கோம் ஆந்திரா மீடியாவில். ஏன்னா அவர் வந்து அந்த நம்ம தான் பேசியிருந்தோம் இல்லையா, என்டிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினி சார் சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு அந்த மேடையில் பேசின அந்த பேச்சு அன்னைக்கு நைட்டு பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடுலாம் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணது அன்னைக்கு ராத்திரி. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி அந்த அரசாங்கம் மாறி இருக்கு. ஸோ இதன் காரணமாக இப்போ கூலி படத்துடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்போ பிரதமர் அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழா டெல்லிக்கு போகணும். அங்கேருந்து வந்தால் அடுத்து ஒரு 1-2 நாளில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவுக்கு போகணும். அங்கே சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழா கண்டிப்பாக அதுக்கும் போயே தீரணும் ரஜினி சார் 12ஆம் தேதி. ஸோ அப்படி இருக்கும்போது 12ஆம் தேதி வரைக்கும் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் தேவை இல்லையா. ஸோ அதனால் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்காது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ரஜினி சார் வந்து 10ஆம் தேதி ஷூட்டிங்னு சொல்லியிருந்தாரு. இப்போ 12ஆம் தேதி வரைக்குமே இவர் ஃபுல்லாக அதில் பிஸியாக இருந்துட்டாருன்னா அது வரைக்கும் ஷூட்டிங் இல்லை. அப்போ 12ஆம் தேதிக்கு மேலே ஏதாவது ஒரு புது தேதி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ஷூட்டிங் போவாங்க அப்படின்ற மாதிரி லேட்டஸ்டான அப்டேட். ஸோ இதுதான் இப்போ அப்டேட். இதுதான் கூலி படத்தோட ஷூட்டிங் போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. ஸோ காரணம் வந்து ரஜினி சார் அடுத்தடுத்து 2 முக்கியமான விழாக்கள்ல அவர் கலந்துக்கிறாருங்க.